வணக்கம் நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இப்போ என்னன்னு சொன்னால், உங்களை எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குது, வீட்டில் இருந்து சுகமாக பணம் சம்பாதிக்கணும், பெரிய பணக்காரன் ஆகணும் என்று சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்குது. எல்லாருமே நான் வசதியாக இருக்கணும்னு சொல்லி விரும்புகிற ஆட்கள் தான். ஒருத்தருமே மற்றவையை விட கீழே போகணும்னு சொல்லி விரும்பாயிரும். எல்லாருமே காசு உழைக்கணும், காசு சேர்க்கணும், பணக்காரனாகணும், பணம் சம்பாதிக்கணும் என்ற விஷயம்தான் எல்லாருக்குமே உள்ள விஷயம். சரி, இப்போ நான் வந்து சொல்ல போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ எல்லாருக்கும் வந்து உள்ள ஆசை இது, நான் அதை நான் வந்து மறுக்கல, அது எல்லாருக்குமே உள்ள ஆசை. ஆனால் வந்து அதை சம்பாதிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு வழிமுறை இருக்கு. நான் அதை பற்றி சொல்ல போறேன். இப்போ இந்த விஷயத்தால ஒரு விஷயம் ஒன்று இந்த விஷயத்தால ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. அது என்னன்னு சொன்னா, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க இன்டர்நெட்டையோ இமெயிலையோ அல்லது யூடியூப்ல வர வீடியோக்களையோ எல்லாத்துலேயுமே நீங்க அந்த வீடியோக்களை கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கு உங்களை அதை அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லியே அந்த வீடியோவை செய்யணும். அந்த வீடியோவுக்கு ஹெடிங்கும் அப்படித்தான் போடிக்கணும். எப்படின்னு சொன்ன, வீட்டில் இருந்தவாறு பணம் சம்பாதிப்பது எவ்வாறு, மாதம் ஒரு முறை 20,000 ரூபாய் வருமானம் பெறுவது எவ்வாறு, இதுதான் வந்து இப்படி நிறைய நிறைய ஹெடிங்களோட நிறைய வீடியோக்கள் இருக்கு. இந்த விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போறேன். அப்போ இப்படியான விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் எல்லாருக்குமே ஆசை இந்த பணத்தை சேர்க்கணும், பணம் சம்பாதிக்கணும் என்று. ஆனால் நீங்கள் போகிறதுக்கு உங்களோட ஆசைக்கு காரணமாக ஆசையை வந்து தூண்டுறதுக்கு ஒரு விஷயமா இப்படியான விஷயங்கள் இப்போ நடைமுறையில் நடந்து கொண்டு இருக்குது. அதை என்னன்னு சொன்னால், இப்போ இதால் வந்து நான் அதை பார்க்க வேணாம்னு சொல்லியில, அதை வந்து நீங்கள் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லியில, உண்மையிலேயே செய்யலாம். சில பேர் வந்து இதில் போய் தெரியாமல் கால விடுறாக்கள் இருக்கணும். சரியோ? இப்போ பொழுதுபோக்காக நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கலாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அந்த வீடியோக்களை பார்க்கலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அது நீங்கள் அதில் பார்க்குறதால ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னன்னு சொன்னால், இப்போ உள்ள வர வீடியோக்கள் எல்லாமே அவ வந்து தங்களோட அந்த வீடியோக்களை கூட பேர் பார்க்கணும், கூட வியூஸை வந்து கூட்டணும், இப்படியான விஷயங்களை எய்ம் பண்ணித்தான், டார்கெட் பண்ணித்தான் அந்த வீடியோக்களை செய்யணும். சரியோ? இப்போ நான் அடிப்படையாக ஒரு இப்போ இலங்கையில் உள்ள ஒரு நடைமுறையில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் கூகுள் நிறுவனத்தால், கூகுள் நிறுவனம் யூடியூப்னு சொல்லி நிறைய கூகுள் பிளாக், யூடியூப் இப்படி நிறைய சப் கம்பெனிகளை வச்சு சில விஷயங்களை ரன் பண்ணி கொண்டு வருகிறோம். இந்த கூகுள் நிறுவனம் தான் அட்சன்ஸ் என்று சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த கூகுள் நிறுவனம் தான் செய்யுது.
யூடியூப் என்றாலும் சரி, பிளாக்கர் என்றாலும் சரி, வேறு நீங்கள் வெப்சைட் என்றாலும் சரி, இந்த கூகுள் நிறுவனம் தான். அவைந்த சர்வரை விட அதை விட வேறு சர்வர் நான் பெருசாக கேள்விப்படையில. உலகிலேயே number one of the search இன்ஜினை அவைந்த சர்வர் தான் இருக்கு. யூஎஸ்ஏல வந்து ஏக்கர் கணக்கில் அவைந்த சர்வர் இருக்கு. இப்போ இவ தான் வந்து கன விஷயங்களை ரன் பண்ணி கொண்டிருக்கணும். சாதாரணமாக வந்து ஒரு நீங்கள் ஒரு வெப்சைட்டையோ அல்லது ஒரு நியூஸ் வெப்சைட்டையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு வெப்சைட்டை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற பேரில் அதை கிரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு டொமின் நேம், அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு நேம், ஏதாவது Yazh news, Yazh cinema, Sri Lankan Tamil news என்று இப்படி உங்களுக்கு பிடிச்ச வெப்சைட் நேமை கிரியேட் பண்ணுறதுக்கு, அந்த டொமின் நேமை கிரியேட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து இந்த சர்வருக்கு, அவைந்த சர்வருக்கு வந்து ஒரு வருஷத்தில் 25ல இருந்து $50 வரைக்கும் பே பண்ணணும். அதை வந்து எப்படின்னு சொன்னால் உங்களோட கிரெடிட் கார்டை கொடுத்து அவ வந்து அதில் காசை கட் பண்ணி தான் அந்த டொமின் நேமை உங்களுக்கு தருவினோம். அந்த டொமின் நேமையும் ஒவ்வொரு வருஷமும் ரினியூ பண்ணணும். அதாவது வந்து இந்த கம்ப்யூட்டரில் நாங்கள் ஆன்டிவைரஸை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் லைசன்ஸை ரினியூ பண்ணுற மாதிரி, அப்டேட் பண்ணுற மாதிரி இந்த விஷயம். அப்போ பாருங்க, இப்படியான விஷயங்கள் வந்து அடிப்படையாக உள்ள விஷயம். இதுகள் வந்து அவை வந்து கட்டாயம் அவைந்த சேவருக்கு நாங்கள் அவைந்த ஏன்னா நாங்கள் சும்மா எதுவுமே செய்யலை. கம்ப்யூட்டர் நாங்கள் வந்து ஏக்கர் கணக்கில் சேவரை வச்சோ இல்லை கம்ப்யூட்டர் பெரிய சூப்பர் கம்ப்யூட்டரை வச்சு எது ப்ரோக்ராமிங்கோ ஒன்றுமே செய்யலை. சாதாரணமாக நாங்கள் ஒரு நியூஸ் எங்களோட பேசிக் வந்து என்னத்தை பற்றியன்னு சொன்னால் அந்த வெப்சைட் வந்து நியூஸை பற்றி. அப்போ அந்த நியூஸை வந்து நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு வந்து அவை இந்த உதவி எங்களுக்கு வேணும். ஏன்னா இன்டர்நெட்டை வந்து அவன் தான் அதை ஆப்ரேட் செய்யணும். இப்போ இப்படியான விஷயங்கள் வந்து கணக்கே இருக்கு. இப்போ நான் என்னன்னு சொன்னேன், இப்படியான வீடியோக்கள் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், இப்படியான வீடியோக்களை நீங்கள் பார்ப்பீங்க. இப்படியான வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்குள்ள அவ வந்து அடிப்படையாக ஒரு விஷயங்களை வச்சிருக்கணும், தங்களோட வியூஸை கூட்டணும் வந்து. இந்த வீடியோக்களை நீங்கள் கணக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், மாதம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எளிய வழிமுறை, மாதம் வீட்டில் இருந்தவாறு 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எளிய வழிமுறை, மாதம் ஒரு முறை 30,000 ரூபாய் வீட்டில் இருந்தவாறு சம்பாதிப்பது எவ்வாறு, வீட்டில் இருந்தவாறு 25,000 ரூபாவை உங்களது வீட்டிற்கு பெறுவது எவ்வாறு, உங்கள் மொபைல் ஆப் மூலமாக மாதம் 5,000 ரூபாய் வீட்டில் இருந்தவாறு சம்பாதிப்பது எவ்வாறு, இப்படியான விஷயங்கள்லாம் இவ அந்த வீடியோக்குள்ள போகிறோம். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், இந்த பின்னால் வீடியோக்களை காட்டுறேன். இவ அந்த மொபைல் ஆப்பை வச்சு சரியோ சில விஷயங்கள் நீங்கள் சொன்னால் அவ சொல்லிவினம் என்னன்னு சொன்னால் அதை டவுன்லோட் பண்ணுங்கோ, இதை டவுன்லோட் பண்ணுங்கோ, இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லிவிடும்.
அந்த காசை இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இந்த காசை அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லிவிடும். இப்படியான விஷயங்களால் உங்களோட டேட்டா காசும் போய் வீணா உங்களோட டைமையும் வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எந்த பிரயோசனமும் இருக்காது. நான் சொல்கிறேன், இலங்கையை பொறுத்த வரைக்கும் கூகுள் நிறுவனத்தால் எங்களோட அட்சன்ஸை வந்து இலங்கையில் இது வரைக்கும் அக்செப்ட் பண்ணல. இலங்கையில் வந்து கூகுள் நிறுவனத்தால் அட்சன்ஸை வந்து அக்செப்ட் பண்ணல. அப்படி இருந்து சில பேர் இந்த யூடியூப் வீடியோக்கள் வேறு பிளாக்கர்களை செய்யணும் என்னன்னு சொன்னால் கூகுள் நிறுவனமும் விடுகுது. இப்போ அவ வந்து எங்களை கண்டுபிடிக்கிற பெரிய வேலை இல்லை. இப்போ நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு அந்த ஐடி ப்ரூஃபில் வந்து நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கு பதிலாக மேட் இன் USA அல்லது made in Vietnam, made in Japan என்று சொல்லித்தான் அதில் வந்து எங்களோட ஐடியை வந்து Japan, Sri Lanka, USA, London, Britain சொல்லிட்டு அதில் கொடுக்குறோம். அப்போ வந்து எங்களோட ஐடியா ரேஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அவைக்கு தெரியும் இலங்கையில இருந்தால் இந்த இதை செய்யணும். ஆனால் அவை ஏன் பிடிக்கணும்னு சொன்னால் இப்போ அதால் வந்து அவைந்த வெப்சைட் வந்து அவைந்த கூகுளோ அல்லது யூடியூப்போ அல்லது பிளாக்கரோ அவைந்த வந்து ஒரு பப்ளிசிட்டி ஆகும். அப்போ அவ வந்து தங்கட நிறுவனம் அதில் ஃபேமஸ் ஆகுறதால இந்த விஷயங்களை அவ பெருசாக காணையில. இப்போ எப்படின்னு சொன்னால் இப்போ நாங்கள் கம்ப்யூட்டரை பாவிக்கிறோம். கம்ப்யூட்டரில் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஒன்று விண்டோஸ் இருக்கும், அல்லது விசிஸ்டா இருக்கும், அல்லது ஆண்ட்ராய்டு இருக்கும், அல்லது ஆப்பிள் இருக்கும். இப்படி நிறைய நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கு. ஆனால் விண்டோஸ், இப்போ விண்டோஸ் தான் மெயின். விண்டோஸ் மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷன் விண்டோஸை வந்து நாங்கள் வந்து ஒரிஜினல் லைசன்ஸோட பாவிக்கிறோம். அந்த லைசன்ஸோட உள்ள ஆப்ரேட்டிங் அந்த சிஸ்டத்தை வந்து நாங்கள் சிடி டிரைவாவோ அல்லது அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கோ ஆக குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு 50,000 ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லை, ஸ்ரீலங்கா காசுக்கு 50,000 ரூபாய்க்கு குறைஞ்சி அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை வேண்டியல. ஆனால் அதையே நாங்கள் வந்து கிராக்கில் வந்து நாங்கள் சும்மாவே போட்டு பாவிக்கிறோம். எந்த லைசன்ஸும் ரினியூ பண்ண தேவையில்லை, போட்டு பாவிக்கிறோம். இப்போ அவ வந்து எங்களுக்கு அதுக்கு வழக்கு தொடக்கல. எங்களுக்கு வந்து அவைண்ட இதை நாங்கள் வந்து கொப்பி பண்ணி பாவிக்கிறது வந்து அவைக்கு எங்களுக்கு மேலே கேஸ் போடுறதுக்கு அவைக்கு ரைட்ஸ் இருக்கு. அப்போ அவை எதை என்னத்துக்காண்டி பிடிக்கணும்னு சொன்னால் அப்போ இதால் வந்து அவைண்ட சிஸ்டம் வந்து ஃபேமஸ் ஆகும். அப்போ கிராக்கை நாங்கள் பாவிக்கிறதால அதில் வந்து ஒரு அப்டேஷனும் வர போகிற இல்லை. எங்களுக்கு வந்து லேட்டஸ்டாக வந்த டெக்னாலஜிகள் எங்கடையில வந்து அப்டேட் பண்ணப்படாது. ஏனென்றால் ஒரிஜினல் லைசன்ஸோட இருக்கிறது தான் அவை இந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் ஆகி நிறைய சாஃப்ட்வேர் எல்லாம் அப்டேட் ஆகும். அப்படியான விஷயம் வந்து இந்த கிராக்கில் இருக்காது, அந்த விஷயங்கள்லாம் இருக்காது. அப்போ அவை இதை பிடிக்கணும் என்னன்னு சொன்னால் இந்த நாங்கள் பாவிக்கிறதுக்கு தங்கட XP என்ற விஷயம் மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷன் என்று சொல்லி தங்கட ஒரு அந்த நிறுவனத்தின் பேர் வந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக தான் இதுகளை பிடிக்கணும், கண்டும் காணாத மாதிரி பிடிக்கும். இப்படித்தான் இதே மாதிரி தான் இந்த AdSense என்ற விஷயம் கூகுள் நிறுவனத்தால் யூடியூப்பும் சரி பிளாக்கரும் சரி AdSense என்ற வந்து லிங்க் பண்ணுறதுக்கு அவன் இப்படியான விஷயங்களை பெருசாக கிடைக்கல விடியணும். தங்கட நிறுவனம் வந்து ஃபேமஸ் ஆகணும். அப்போ இப்படி விஷயம் ஒன்று இருக்கேக்குள்ள நீங்கள் போய் அப்படியான விஷயம் அந்த வீடியோக்களை கிளிக் பண்ணுங்கோ, இந்த வீடியோக்களை இப்படி பண்ணுங்கோ, அதை டவுன்லோட் பண்ணுங்க, இதை காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கோன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் முழு பொய்யான விஷயம். அதை வந்து இலங்கையிலிருந்து நீங்கள் தயவு செய்து அதை ரை பண்ணாதீங்க. அப்படியான விஷயம் ஏதாவது உண்மையிலேயே அதால் ஏதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதிரி ஏதாவது வழிமுறை இருந்ததுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன். இதுவரைக்கும் நான் பிழையான ஐடியாவை உங்களுக்கு தரமாட்டேன். ஏன்னா நானே அதில் ஒரு முடிவு, ஒரு உண்மையான திருப்தியை காணாமல் உங்களுக்கு நான் அந்த பிழையான விஷயத்தை தாரது முழு பிழையான விஷயம். சரி, அப்போ அந்த இதால் நான் அப்படி ஏதாவது லேட்டஸ்டாக ஏதாவது வந்ததுன்னு சொன்னால் நான் செய்கிறேன். இப்போ வந்து இப்போ உள்ள டெக்னாலஜியில் பிட்காயின் சொல்லி ஒரு இன்டர்நெட்லேயே அதிகமாக பேசப்படுற ஒரு விஷயம் பிட்காயின் சொல்லி, அதில் வந்து அந்த பணத்துக்கு வந்து ஒரு வரையறை இருக்குது. இவ்வளவுதான் பணம், இவ்வளத்தை தான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இவ்வளத்தை தான் நீங்கள் இங்கேருந்து எடுக்கலாம்னு சொல்லி வந்து ஒரு வரையறை இருக்குது. அப்போ இப்படி அந்த இதுகள்லாம் வந்து இப்போ எல்லாம் உள்ள ஒரு நடைமுறையில் உள்ள விஷயம். இதுகளெல்லாம் எந்த நாட்டிலையும் பாவிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்களோட நாட்டில் அந்த அளவுக்கு அது அறிமுகமாகல. அது வேறு விஷயம், அது எங்களோட இதுக்கு அப்பாற்பட்ட விஷயம், அதை விடுவோம். அப்போ நான் வந்து இப்போ சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படியான வீடியோக்களை தயவு செய்து நீங்கள் பாருங்க. உண்மையிலேயே சில பேர் வந்து அந்த ஐடி டெக்னாலஜி அதுகளெல்லாம் படித்தாக்கள் வந்து அதில் செய்ய, ஏன்னா அவைக்கு அதில் வந்து அனுபவம் இருக்கும், வேறு ஆக்களை விட திறமையான ஆக்களாகவும் இருப்பினும். ஆனால் சில பேர் அந்த பார்க்குற வரைக்கும் அந்த வீடியோ பார்த்தோன்னு ஆசை வரும், அதை செய்தா என்னன்னு யோசிக்கணும். இப்போ அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். இப்போ சில பேர் வந்து அந்த வீடியோக்களை பார்த்தோன்னே மாதம் வீட்டில் இருந்தவாறு 25,000 ரூபாய் சம்பாதிப்பது எவ்வாறு, பணம் சேர்ப்பது எவ்வாறு, இப்படியான விஷயத்தை நான் கூட அந்த அப்படியான வீடியோக்கள் வந்து கட்டாயம் கிளிக் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா பார்க்கணுமென்ற ஆசை வந்து யாரையும் விடுறே இல்லை. ஆசையால் நாங்கள் அதை கிளிக் பண்ணி பார்க்கறதால ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் அதே மாதிரி செய்ய போனீங்கன்னு சொன்னால் உங்களோட மொபைலுக்கோ இல்லை உங்களோட கம்ப்யூட்டருக்கோ தேவையில்லாத மெயில்கள் எல்லாம் வரும், தேவையில்லாத அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வரும். அப்போ இப்படியான விஷயங்களால் உங்களுக்கு பிறகு நீங்கள் யோசிப்பீங்க, ஒரு அவசரத்துக்கு ஒரு வேலை செய்ய போனால் இப்படியான விஷயங்கள்லாம் வந்து நிற்கும் முதல்ல. அப்போ அதுக்காண்டி தான் சொல்கிறேன். அப்போ தயவு செய்து இப்படியான விஷயங்களை நீங்கள் அப்படி செய்யணும் என்றாலும் இந்த துறையில் உள்ளாக்கிட்ட கேளுங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்கா, உண்மையோ பொய்யோ என்று சொல்லி இதெல்லாம் கேளுங்க. அதை கேட்கறதால அவைகிட்ட கேட்டு செய்யறால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு இன்டர்நெட்ன்றது வந்து எங்களுக்கு மட்டுமோ இல்லை உங்களுக்கு மட்டுமோ இல்லை அவருக்கு மட்டும் சொந்தமான ஒன்று இல்லை. இதில் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே இதில் வந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணி ஒரு நாளைக்கு எத்தனையோ மில்லியன் வீடியோ அப்லோட் ஆகும், எத்தனையோ எத்தனையோ ட்ரில்லியன் வீடியோ வந்து டவுன்லோட் ஆகும். அப்போ இப்படியான விஷயங்கள் வந்து அவைக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. ஒரு யூடியூப்லேயோ இல்லாத ஒரு வெப்சைட்லேயோ வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது.
அதை காசாக்குறதுக்கு தான் ரூல்ஸ் இருக்கு வழியே, அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் சும்மா எந்த வீடியோவையும் அப்லோட் பண்ணிட்டு போகலாம். பாலியல் தொடர்பான வீடியோக்களை வந்து யாருமே அப்லோட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் அப்படித்தான் இருக்கு. ஏன்னா அதை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் கேட்கலாம், அதையே இப்படி செய்யணும்னு சொல்லி அவன் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை. ஆனால் அதை வச்சு காசு உண்டாக்கணும்னு சொல்லி அவ யோசிச்சா அதை வந்து ஃபுல்லாக தடை செய்யணும். அதுக்கு வந்து எந்த யூஸுமே இருக்காது. அது வந்து இன்டர்நெட்டில் ஒரு வீடியோ இருக்குன்னு சொல்லி இருக்கும் வழியே அதாலே யாருமே காசு உண்டாக்கல. சரி, அப்படியான விஷயங்கள்லாம் நிறைய கிடக்கு. அப்போ அதுக்காண்டி தான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்படியான வீடியோக்களை பாருங்க, பார்க்குறதால ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் கட்டாயம் அதை நீங்கள் அதை செய்ய போறீங்கன்னு சொன்னால் யோசிங்க நிறைய விஷயம். இந்த வீடியோ வந்து இவ சொல்கிற மாதிரி எங்களோட நாட்டில் இதை அக்செப்ட் பண்ணுவீங்கம்மா, இலங்கையில் வந்து இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கா என்ற விஷயங்களை முக்கியமாக பாருங்க. சரி, இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து நீங்கள் கட்டாயம் கிளிக் பண்ணி பார்க்கணும். நான் இந்த வீடியோ பார்த்து தான் ஆகணும், இல்லை இதே மாதிரி நான் செய்து தான் ஆகணும்னு சொல்லி நினைக்கிறார்கள். ஏன்னா கட்டாயம் ஒருத்தருமே அதை பார்க்காம இருக்காது. என்ன நான் போடுற இந்த வீடியோவை விட அந்த வீடியோக்கெல்லாம் கன பேர் கிளிக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பார்த்து விஷயம் அப்படி, அதில் விஷயம் அப்படியான விஷயத்தை தான் அதில் போடுறாங்க. அப்போ இந்த வீடியோவை விட அதை தான் கூட கிளிக் பண்ணி பார்க்கணும். அப்போ அதுக்காண்டி தான் நான் இப்போ என்னன்னு சொன்னால், நீங்கள் அப்படியான வீடியோக்களை பார்க்க போறீங்க, நான் அதே மாதிரி செய்ய போறேன்னு சொன்னால் முதல்ல இந்த வீடியோ இப்படியான வீடியோக்கள் இருக்கு. இந்த வீடியோ கீழே ஒரு வீடியோ போட்டால் அந்த வீடியோத்தின் தரத்தை பற்றி அறியறதுக்கு நிறைய மெத்தட் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த வீடியோ உண்மையிலேயே எவ்வளவு மக்களுக்கு பிரியோசனப்படுது, எவ்வளவு எத்தனை பேர் அதை பாவிக்கிறோம், அது உண்மையா பொய்யா என்ற விஷயங்கள் வந்து அறியறதுக்கு நிறைய இதுகள் இருக்கு. இப்போ அதில் ஒன்று தான் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீடியோ கிளிக் பண்ணி பார்க்க போறீங்கன்னா இல்லை கிளிக் பண்ணி பாருங்க, பிரச்சனை இல்லை. அந்த வீடியோ மாதிரி செய்ய போறேன், நான் நடைமுறையில் நான் நடைமுறைப்படுத்த போறேன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் முதல்ல இந்த வீடியோக்குள்ள நிறைய கொமெண்டுகள் இருக்கு. ஒவ்வொருத்தருமே தங்களோட கருத்துக்களை அதில் பதிவு செய்திருக்கணும். இந்த வீடியோ இப்படி, இந்த வீடியோ உண்மையிலேயே பிரியோசனப்படுது, இது எனக்கு பிரியோசனப்பட்டிருக்கு, உண்மையிலேயே நல்ல வீடியோ என்று சொல்லி நிறைய வீடியோக்களுக்கு உண்மையிலேயே அந்த வீடியோ ஒருத்தனை பிரியோசனப்பட்ட, நான் கூட எனக்கு ஒரு வீடியோ பிரியோசனப்பட்டா this wonderful video, it's very useful video என்று சொல்லி நான் நிறைய கமெண்ட்களை கொடுத்துருக்குறேன். ஏன்னா உண்மையிலேயே அந்த விஷயம் எனக்கு பிரியோசனப்படுற விஷயம் என்றதுக்காக நான் அதுக்குள்ள ஒவ்வொரு கமெண்ட்டுகளை நான் பதிவு செய்திருப்பேன். எந்த வீடியோ பார்த்தாலும் அந்த வீடியோக்குள்ள அவருக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கணும்ன்றதுக்காக அந்த வீடியோக்குள்ள நிறைய கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா எது இல்லையான்னு சொன்னால் ஏதாவது டவுட் வந்ததுன்னு சொன்னால் நான் அந்த டவுட்டை அவர்கிட்ட கேட்பேன், அவையும் ரிப்ளை அனுப்பிடுவேன். உடனே அனுப்பாயினா கொஞ்ச நாளைக்கு பிறகு ரிப்ளை அனுப்பிடுவேன். அப்படி ஒரு வீடியோக்குள்ள வந்து அந்த வீடியோத்தின் தரத்தை பற்றி அறியா அந்த வீடியோக்குள்ள உள்ள கொமெண்ட்டுகளை பாருங்க. இந்த கொமெண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டிருப்பேன். இந்த வீடியோக்குள்ள இப்போ பாருங்க, இந்த வீடியோக்குள்ள இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் ஃபுல்லாக ஃபேக் வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க, இது ஃபேக்காட்டுற விஷயம்.
தயவு செய்து இப்படியான வீடியோக்களை பார்க்காங்க. உனக்கு வேற வேலை வெட்டி இல்லையா? இதுதான் அதுக்கு கீழே உள்ள காமெண்ட். நீங்கள் அந்த வீடியோ தம்ப்நெயில் வந்து நல்ல கலர்ஃபுல்லாகவும் நல்ல வேர்ட்ஸோடையும் தமிழ் வேர்ட்ஸோடையும் போட்டிருக்கிறார். ஆனால் அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த வீடியோ கமெண்ட்டை பாருங்க, இதில் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். முழுக்க இப்படியான வீடியோக்களை பார்க்காதீங்க. உனக்கு வேற வேலை இல்லையா? தூசணத்தால கூட எழுதி வச்சுக்கிறாங்க. எனக்கு சிரிப்பா இருக்கார வீடியோ பார்க்க. அப்படியான வீடியோக்கள். அப்ப இதை வந்து நானும் நம்பிட்டேன். நம்ம இது என்ன இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி எனக்கு இதை விட வேலை வட்டி இல்லாம வீட்டே இருந்தே காசு உழைக்கலாம் போல இருக்குன்னு யோசிச்சு நானும் உங்களை மாதிரி தான், உனக்கு வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தேன். ஆரம்பத்துல நல்லா தான் போய் கொண்டு வந்தது. புறாக பார்த்தா தலையே சுத்துற மாதிரி கிடக்கு. இது என்ன இது அதை இதை கொண்டு அதுக்க போடு, அதை கொண்டு இதுக்க போடு. கடைசியா ஒரு இது கேர்ள்ன்ற ஒரு ஆள் வீடியோ, அதுக்குள்ள இன்னொரு கேர்ள்ன்ற கமெண்ட் போட்டிருக்கு, உங்களுக்கு வர வேலை கிடையாது, இதுதான் போட்டிருக்க கமெண்ட். அப்ப பாருங்க, அப்ப வந்து தங்கள வீடியோன்ற வியூஸை கூட்டணும் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோக்களை போடிடும். உண்மையிலேயே அதை பிரியோசனப்படுத்தணும், பிரியோசனமா ஒரு போடுற வீடியோவுக்கு ஒரு தரம் இருக்கணும்னு சொல்லி யோசிக்கிறேன். இப்படி செய் அப்படி செய், அவைக்கே உண்மையிலேயே அந்த ஃபுல்லாக அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்காது. அவைக்கு வந்து அதால ஒரு ரூபா காசு அவை ஏர்ன் பண்ணியிருக்க மாட்டேன், ஒரு ரூபா காசு அவ உழைச்சிருக்க மாட்டேன். அவ வந்து சும்மா அந்த பொழுதுபோக்குக்காக போட்ட வீடியோ. அப்போ இப்படியான வீடியோக்கள்லாம் இப்படி நிறைய கிடக்கு. தயவு செய்து உழைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. இப்படியான வீடியோக்களை நம்பி தயவு செய்து உங்களோட டைமையும் வேஸ்ட் ஆக்கி உங்களோட டேட்டாவையும் காசையும் வீணாக்காதீங்க. காசு வருமானம் வந்து நீங்கள் இருக்க போனீங்கன்னா காசு வீணா செலவாக தான் போகும். காசு வந்து வருமானம் வீட்டில் இருந்தவாறு 25,000 ரூபா பணம் சம்பாதிப்பது எவ்வாறு என்று சொல்லித்தான் இந்த வீடியோக்குள்ள நீங்க போவீங்க. ஆனா மாதம் 30,000 ரூபா அதுக்காக செலவழிக்க வேண்டி வரும். அப்படித்தான் அந்த வீடியோக்கள் இருக்கு. சரியோ? அப்ப தயவு செய்து இப்படியான வீடியோக்களை நீங்கள் பார்க்க முதல் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நான் நிறைய வீடியோ நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். உடனே கேட்பேன், இப்போ என்ன பார்த்து சில பேர் நான் யூடியூப் வீடியோ செய்கிறேன், நான் அப்படி செய்கிறேன் நான் என்று சொல்லி நிறைய பேர் பார்க்கணும். எத்தனையோ ஆயிரம் பேர் பார்த்துருக்கணும் இந்த வீடியோவை. சில பேர் நேரையும் கேட்பினோம். அப்போ என்ன கேட்குறவ, உங்களுக்கு அதால் எவ்வளோ காசு வருதுன்னு சொல்லி, நீங்களும் வீடியோ போடுறீங்களா எவ்வளோ காசு வருதுன்னு. நான் சொல்றேன், நான் வீடியோ போடுறது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக, நான் வீடியோ போடுறது வந்து ஒரு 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 தகவலை கொடுக்கணும், தகவலை வழங்கணும்னு சொல்லி தான் வீடியோ போடுறேன். இது வரைக்கும் அதால் நான் ஒரு ரூபா காசு எனக்கு வந்தது கிடையாது. நான் இது வரைக்கும் அப்படியான விஷயத்தை பற்றி யோசிக்கவும் இல்லை. இதைத்தான் நான் அவைக்கு சொல்கிறேன். அப்படி ஒரு விஷயம் உண்மையிலேயே இருந்ததுன்னு சொன்னால் நான் கட்டாயம் உங்களுக்கு நான் அதால் உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபா காசு அப்படி இது வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், அதாவது உழைச்சிருக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அதை பற்றியான முழுமையான டீட்டெயில்ஸோட எங்களோட நாட்டு மக்களும் மற்ற நாட்டு மக்களும் பயன்பெறீங்க, எங்களோட இருக்கிறவையும் கட்டாயம் பயன்பெறணும். அப்படி நான் அந்த விஷயம் கட்டாயம் இருந்ததுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கட்டாயம் அதை பற்றி முழுக்க என் அனுபவத்தோட சொல்லுவேன். நான் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு 2 வருஷமாக வந்து இந்த யூடியூப் வீடியோவை நான் ரன் பண்ணுறேன். யூடியூப் வீடியோ வந்து செய்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 80-75 வீடியோ கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் யூடியூப்பில். முழுக்க நானாக ஓன் கிரியேட்டிங் தான், எந்த நானாக கிரியேட் பண்ண வீடியோ. சில வீடியோக்கள் நல்ல தரமாகவும் இருக்கும், சில வீடியோக்கள் கொஞ்சம் எடிட்டிங் பிள்ளைகளாகவும் இருக்கும். ஏன்னா நான் என்னட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தான் இந்த வீடியோக்களை செய்கிறது. அப்படியான நான் வீடியோக்களை இதுவரை செய்திருக்கிறேன். அட்சன்ஸ் கூட இது வரைக்கும் எனக்கு லிங்க் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் ஒரு சான்ஸும் கிடைக்கல. ஏனெண்டா ஒரு அடிப்படையாக வந்து இப்போ கூகுள் நிறுவனம் ஒரு உங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் வந்து யூடியூப்பை வந்து அட்சன்ஸோட லிங்க் பண்ணால் தான் அது ஒரு காசு வரும். அட்சன்ஸோட லிங்க் பண்ணுறதுக்கு அவைன்ற கண்ட்ரியில் உள்ள கண்ட்ரியில் அவை ஒரு லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும். இவ்வளோ கண்ட்ரிகள் தான், இத்தனை இந்த கண்ட்ரிகள் தான் எங்கடையில் வந்து அட்சன்ஸில் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி ஒரு லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும். சில அக்செப்ட் பண்ணாத கண்ட்ரி கூட அவ அப்ளை பண்ணியிருக்கணும், அவ அதை அப்ரூவும் பண்ணியிருக்கணும். எப்படின்னு சொன்னால் இப்போ செய்கிற வீடியோவால் அவை இந்த வெப்சைட் ஒரு பப்ளிசிட்டியானால் அது அவைக்கு ஒரு பெரிய விஷயம். அப்போ வந்து அந்த கண்ட்ரியில் நான் தாங்கள் அப்ரூவ் பண்ணலைன்றதுக்காக இதை கைவிடக்கூடாது, இவற்ற வீடியோக்கள் இவருக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி அவன் இந்த வீடியோக்களை அவர்கிட்ட யூடியூப் சேனலில் அட்சன்ஸோட அக்செப்ட் பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு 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 ட்ரெண்டிங் வீடியோ அல்லது ஒரு ஒரு வைரலாக பரவுற வீடியோக்கள், அப்படியான விஷயங்கள் நீங்கள் ஒரு உண்மையிலேயே மக்களுக்கு ஒரு பப்ளிக்கு பிரியோசனப்படக்கூடிய வீடியோக்களை போடுறீங்க, அதால் உங்களுக்கு நிறைய வியூஸ்கள் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் அதை வந்து யோசிச்சா கட்டாயம் இதுகளை வந்து அக்செப்ட் பண்ணிவிடும். அது வந்து ஒரு தனியான திறமை, அது வந்து தனித்திறமை. ஏன்னா அவர் பட்ட கஷ்டத்துக்கு அவருக்கு கிடைக்கிற மூலதனம் அதுக்கெல்லாம் வந்து அது வந்து இதுகளுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இதுக்கெல்லாம் வந்து அடிப்படையாக ஒரு அனுபவம் வேணும். இந்த இன்டர்நெட்டை பற்றியும் இந்த வீடியோக்கள் செய்கிறத பற்றியும் அப்லோட் பண்ணுறது, டவுன்லோட் பண்ணுறது, சும்மா ஒரு வீடியோ செய்கிறன்றது வந்து லேசான விஷயம் இல்லை. வீடியோ உண்மையிலேயே அவன் அப்படியான வீடியோக்களை போட்டாலும் அந்த வீடியோக்கு அவன் நிறைய கஷ்டப்பட்டுருக்கணும். வீடியோவை ஷூட் பண்ணணும், வீடியோவை எடிட் பண்ணணும், அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போடணும், அவற்றை சொல்கிற விஷயம் வந்து தரமாக இருக்கணும், நான் சொல்கிற விஷயம் வந்து அவைக்கு பிரியோசனை போடணும், இப்படியான விஷயங்கள்லாம் நிறைய கிடக்கு. இப்போ வீடியோ வந்து செய்கிறது வந்து கஷ்டம், லேசான விஷயம் இல்லை, கஷ்டமான விஷயம். சில பேர் வந்து அதை வந்து உணர்ந்து கூட அந்த தாங்கள் வந்து அந்த தங்களோட வீச கூட்டணும்னு தான் சில வீடியோக்களை செய்யும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு அந்த துறையில் எனக்கு அனுபவம் இருக்காது, நான் செய்வேன் திறமை இருந்தால் அது வேறு விஷயம், அதை நீங்கள் செய்யலாம்.
இப்படி நீங்கள் செய்ய போகிற நினைக்கிறார்கள். இப்படியான அனுபவம் உள்ள ஆட்கள்கிட்ட போய் ஒரு அட்வான்டேஜை ஒரு அட்வைஸை கேட்டுட்டு நீங்கள் அதில் ஈடுபடுறது நல்லது. சும்மா தேவையில்லாம போய் டேட்டாவும் வீணாக்கி சில நேரம் ஒவ்வொரு நீங்கள் இப்படியான விஷயங்களை உங்களோட மொபைல் ஆப்பில் டவுன்லோட் பண்ண சொல்லுவீங்க, கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ண சொல்லுவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக 3 நாளைக்கு ஒருக்கா அப்டேட் ஆகும். அதுக்கு ஒரு புரிம்பா டேட் போகும், அது வந்து பேக் டேட்டா போகும், அதுக்கு ஒரு புரிம்பா ஒரு டேட்டா போகும். அந்த ஆப் வந்து அப்டேட் ஆகுறது வந்து உங்களுக்கு தெரியாது. அது கூட மொபைல் ஃபோன்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ பேக்ரவுண்ட்லேருந்து அப்டேட் ஆகும், டிஸ்பிளேல அது காட்டாது. அதை விட அதை ஒரு அப்டேட் பண்ணீங்கன்னு சொன்னால் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டாக உங்களோட போர்டில் டிஸ்பிளேல டிஸ்பிளே பண்ணி கொண்டு இருக்கும். இப்போ இதால் வந்து உங்களுக்கு ஒரே எரிச்சலாக இருக்கும், இது என்ன இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் முன்னுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. எதுக்காண்டி தான் சொல்கிறேன், அந்த சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் இப்படியான ஆக்கள்கிட்ட கேட்டுட்டு அதில் ஈடுபடுறது நல்லது. சரி, இந்த வீடியோ வந்து நான் ஏன் போட்டேன்னு சொன்னால் நான் கட்டாயம் பெரிய விஷயமா நினைச்சி போடையில. ஆனால் இப்படியான வீடியோக்கள் நிறைய எக்கச்சக்கம் இந்த யூடியூப்பில் இருக்குது. இந்த வீடியோக்களை கன பேர் பார்த்துட்டு உடனே யோசிக்கிறது, யாருக்கும் உடனே ஆசை வரும், ஐயோ இப்படி செய்தா என்ன, இப்படி ஒரு காசு நிறைய பேர் இப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு உண்மையாக பாராட்ட விஷயம் தானே கண்ண பேர் யோசிப்போம். உடனே யாருக்கும் தெரியாம கூட ஒருக்கா பக்கத்தில் இருந்த யாரும் இருந்தால் கூட நாங்களும் ஒருக்கா பார்த்துட்டு ஒருக்கா அவங்கள தூரம் எழும்பி கொண்ட பார்ப்போம். 25,000 இல்லை, சும்மா இல்லை, கட்டாயம் பார்த்து தானே ஆகணும். அப்போ ஒழிச்சு கொண்டு யாரும் கிட்ட வச்சு பார்ப்போம் ஒருக்கா. பிறகு பார்த்தா ஒரு 3 நிமிஷம் கழிச்சு அந்த வீடியோ பார்த்தா ஒன்றுமே விளங்காது. அதை விட அதை செய்து பார்த்தா உள்ள டேட்டா போகும். இதுதான் நடக்கும். சரி, அப்போ அதுக்காண்டி தான் அந்த வீடியோ போடுறேன். என்னை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஆசை வரும். இப்படியான விஷயங்களை தயவு செய்து ஈடுபடாதீங்க. இலங்கையில இருந்து அப்படி ஒரு வீடியோக்கள் நீங்கள் அந்த லொக்கேஷனை பார்க்கலாம், எங்கேருந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கணும், இது லொக்கேஷன் எங்கே இருக்குது என்று சொல்லி அவன் முழு டீட்டெயில்ஸுமே நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே இருக்கு, டிஸ்கிரிப்ஷனுக்குள்ள அந்த வீடியோக்களை பற்றி அதில் இருக்கும். நீங்கள் அதில் போய் அந்த தரங்களை பற்றி அந்த வீடியோ எந்த நாட்டில் இருந்து அப்லோட் ஆகிருக்குது, அந்த நாட்டில் இருந்து அப்லோட் பண்ணியிருக்கணும், அந்த நாட்டிலேருந்து செய்திருக்கணும், இது எங்களோட நாட்டுக்கு ஷூட் ஆகுமான்னு சொல்லி நீங்கள் அதுகளையெல்லாம் கட்டாயம் பார்க்கணும், அந்த வீடியோக்களை பார்க்கணும். இப்படியான விஷயங்களை நிறைய பேர் பார்த்துருக்கணும். பார்த்துட்டு உடனே என்ன டைம் நிறைய பேர் கேட்ட இப்படி இருக்குது, நீங்கள் செய்யணீங்களோ செய்தா என்னன்னு உடனே நான் மறுப்பு சொன்னால் உடனே யோசிப்பினா இவன் தான் உழைக்கிற இதில் தான் காசு உழைப்பான்னு இவன் எனக்கு எங்களுக்கு சொல்லக்கூடாதுக்காக சொல்லாமல் இருக்கான்னு யோசிப்பினேன். அப்படியாங்க நாட்கள் கன பேர் இருக்கிறோம். அவன் வந்து அதை அனுபவப்பட்டால் தான் தெரியும். அவன் போய் அதுக்குள்ளே போய் காசை போட்டு டேட்டாவை போட்டு அதில் டைமையும் வீணாக்கி அந்த கண்ணையும் பழுதாக்குற வேலையாக தான் முடியும். அவன் வந்து அனுபவப்பட்டால் தான் யோசிப்பினா அவன் இப்படி சும்மா தேவையில்லாத வேலை போகிறாங்க.
சரி, அப்போ நான் வந்து இதுக்காண்டி தான் அந்த வீடியோ நான் சும்மா போட்டேன் நான். சரி, இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் வந்து கன வீடியோக்கள் செய்திருக்கிறேன், கன வீடியோக்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும். எனக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் பெற நன்றி கூறி விடைபெறுகிறேன். And good luck.